மண்ணு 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 போடுறா பால.
மாயக்கா பந்தரக்கா உண்டக்கா. என்னடா ஏய் சார் சார் கொடுங்கப்பா மன்னருக்கு.
என்ன கொத்தரிக்காய் கத்திரிக்காய் வியாபாரமா நடத்துங்கிறாங்க? எப்பா மண்ணு வர சார் கொடுங்க. This is plastic tank. Sit down please. டேய் வந்தோம், இந்த மாலை கையில என்ன பண்றது?
ஆ ஆ போடலாமா?
போலாமா?
ஆ
நான் போறேன்டா. என்னிலே வாக்காள பெருமக்களே,
டேய் அறிவு, மாலையை கொண்டு வந்தீங்க, வாழ்க மன்னர் சொன்னீங்க, நீங்களே போட்டுக்கினீங்க.
எதுமா இப்ப முன்ன மாதிரி கிடையாது நாட்டு மக்கள்.
அறிவு அப்படியா?
ஆமா,
சைலன்ஸ்.
சைலண்ட் சைலண்ட்.
அறிவு, என்னடா ஆச்சு?
முன்ன மாதிரி கிடையாது நாட்டு மக்கள்.
நாட்டு மக்கள்
ரொம்ப சதி அநியாயம் மோசம் செய்யறாங்க.
அப்படியா?
ஆமாங்க, இந்த மாலை கட்டுற மாலை கட்டுறன்னு சொல்றாங்க பாரு, அதுல அடியில தொங்குது பாருங்க செண்டு.
அறிவு, ஆமா. ஏய் ஒழுங்கா சொல்லு.
இதாங்க என்ன பேசுங்கிறாங்க, பேசுவாங்க.
சைலன்ஸ்.
பேசாதீங்கம்மா.
அவங்க பேசலாமா நான் பேசலாமா?
டேய் அவங்க ஏன்டா பேசுறாங்க?
அட ஓக்கால போய் போறா பாரு.
என்னடா அதுக்காக ஆச்சுங்கடா அவன்.
டேய்
எதுமா ரொம்ப சதி அநியாயம் மோசம் செய்யறாங்க.
அறிவு, அப்படியா?
மாலை கட்டுற மாலை கட்டுறன்னு சொல்லிட்டு அதுல அடியில தொங்குது பாருங்க செண்டு, அதுல அணு குண்டு வச்சிடுறாங்க, டைம் பாம்பு வச்சிடுறாங்க.
சொல்லிட்டு அண்டு அப்படியா? டேய் பாம்பு இருந்து
அந்த மாலையில பாம்பு இருந்து அதே தான் உங்க கழுத்துல போட வந்து அந்த நேரத்துல அந்த பாம்பு வெடிச்சா உங்க பேர பார்த்து மொத்தம் பீசு பீசா போடாதே.
போட வந்து வெடிச்சா சரி ஆகட்டும்.
நல்லா
என்னடா இது?
அவரு சேர்த்து போட்டு போட்டாரா?
ஏய் செத்துட்டுக்கிறாரா?
ஐயோ ஐயோ ஜாமா,
என்னடா என்னடா?
ஏய் என் ஜாமா என்ன விட்டு போயிட்டாரேடா.
ஆ ஏய் என்ன வச்சா ஏது வச்சா?
ஆ ஏய்
மன்னர் வாசகார விக்கு இவன் என்ன வச்சா ஏது வச்சா?
ஆஹா
இந்த அக்கா வீட்டுல கோழிக்கறி துண்டு கொட்டா பின்னாடி பேனு வச்சா, இவன் கொட்டா பின்னாடி என்னடா ஊமி ஊமி ஆயிரா?
ஏய் ஆடா ஜாம்பி ஜாம்பி இருந்தா ஓ
என்ன ஏய் கண்ணதாச காரைக்குடி
எப்ப சரியான பாட்டுக்காரனே வானா.
கண்ணதாச காரைக்குடி ஐயா பேரை சொல்லி ஊத்தி குடி கண்ணதாச.
ஆ ஓ
ஐயா ராஜா வருவாருனே, ஐயா ராஜா வருவாருனே, நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். ஐயா ராஜாவா காணலையே, அங்க ரோஜா பூ வாடுதையா, அந்த ரோஜா பூ நீ போனாரு பாரு அப்பா, நீ போனாரு பாரு அப்பா, வாயா பொட்டி சாமி எங்க ஐயப்பா, வாயா பொட்டி சாமி.
ஏய் ஓரியப்பா. ஆ
டேய், பெரிய வீட்டு சாவு நம்ம தான் அடக்கலம் பண்ணோம், சரியா?
ஓ ஆ ஆமா ஆமா, பார்த்து பார்த்து சூதானமா இருக்கலாம் மண்ணு.
குருவே குருவே விண்ண பொண்ணு கேளாய், காதலித்து கை விட்டவனும் வாங்கிய கருணை கொடுக்காதவனும் காஞ்சிபுரத்துக்கு அஞ்சு மணிக்கு வாடனை எட்டு மணிக்கு வந்தவனும் இதுக்கெல்லாம் யாது வரும் கேட்டான் சாமுவேதன்.
ஆமா சத்தியமா வந்தவனும் ஏய்
ஓடுற ரயில்ல ரெண்டு துண்டா ஆக்கிடான்னா காளி கதுவ தர ஹரிச்சந்திரா வயவிடு தூக்குடா போனதா.
ஆஹா ஏய் வழிவிடு.
டேய் அறிவு,
அட்டென்ஷன். ஐயோ அட பாவி, எதுமா நீ சாவல?
டேய் அறிவு, எங்கடா அவன்?
அத நிக்கிறான் பாரு,
டேய்
அத நிக்கிறான் பாரு. எதுமா
தெளிவா சொல்லு. டேய் அறிவு, நானா செத்தா போயிட்டு நானு
இங்க பாவம் விடப்படுகிறது.
கண்ணா நீ இன்னும் ஷாவல?
அவள.
அவர் சேவல இல்ல பா போட்ட.
டேய் யாரா? டேய் அறிவு, அதெல்லாம் போனால் பார்க்கட்டும்.
ஓ எவ்வளவு தூரம்?
டேய் டேய் பின்னாடி நாடா பண்ற?
அடா பீரால துணி மாட்டேங்குது,
டேய் அறிவு, அதெல்லாம் போனால் பார்க்கட்டும்.
ஓய் போகட்டும்.
எனக்கு முன்பதான் வர வேண்டிய காவலன் நீங்க ஏண்டா கால தாமதம்?
எதுமா இதுமா நீ நின்னா என் கால் நோது, நீ குரங்கு நீ அதுனா குசு ஊத்தல் பார்க்கணும்.
டேய் எஜமானா இல்ல என்ன அது?
ஏன் ஜாமான் பாய்
ஏதோ ஆம்பளைக்கு அடிக்கிற போல அடிக்கிறான்டாப்பா.
டேய் இப்ப யாரு நானு?
நீ பட்டடா.
டேய் ஒரு நாட்டு மன்னர்.
சரி பேசு பேசு.
எதுமா ஏன் காலத்தாமது கேக்குறீங்க?
அறிவு.
நீ ரொம்ப கஷ்டப்படாத.
ஆமா.
நீ நின்னா என் கால் நோவுது, நீ உக்காரு.
அப்படியா?
ஆமா, நீ உக்காந்துதான் எனக்கு வார்த்தை வரும்.
சரி சரி சரி.
ஆஹா, அம்மா தூரம் வேணாம், அம்மா தூரம் வேணாம், ஏந்திரு. Okay, take this property.
இங்க
இங்க வாடா, இரு.
டேய்
ஏய், எவன் சரி இரு, சனி தேசம். இங்க மாலி ஓ மாலி.
மாலியா மாலியா. டேய் அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
ஓ முடிஞ்சிச்சா? அட பை சும்மா அச்சி கடவுளா பண்ணி
அதெல்லாம். டேய் யார்
உக்காரு வாய், உக்காரு வாய்.
உக்காரியா
ஐயா யார் ராஜா? டேய்
பாய் சோத்த பொண்ணாய்க்க.
அட உக்காருங்க, அட உக்காருங்க.
மன்னருக்கா? அப்படி தெளிவா சொல்லு.
எல்லாம் தூக்கி உள்ள போற.
டேய் ஏன்டா கால தாமதம்?
உக்காரு, நீ உக்காரு, நீ டென்ஷன் நான் சொல்றேன். எதுமா உங்களை பார்க்கலான்னு ஓட்ட ஓட்டமா ஓடி வந்துக்கிறதா இருந்தேன்.
அறிவு வந்துட்டு இருந்த.
வர வேலையை எங்க அப்பா மடங்கிட்டாரு.
அப்படியா?
டே பையா பையா,
டே பையாவா? டேய் யாரு டே பையா?
என்ன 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 என்ன,
யாரா டே பையா?
எங்க அப்பா என்ன கேட்டாரு?
அப்படி தெளிவா சொல்லு.
உன்னை போயிட்டே பையன் அந்த பையா.
டே பையாவா? டேய் அப்படி தெளிவா சொல்லு.
எங்க அப்பா என்ன கேட்டாருங்க? உக்காரு எதுமா.
அறிவு
ஏ பையா பையன் எங்கடா போற பையன்னு கேட்டாரு. இந்த மாதிரி மன்னர் அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறேன் அப்படின்னு சொன்னேன்.
கேட்டாரு. போற
ஒரே வார்த்தை தாங்க சொன்னேன். அட கம்யூனிட்டி, அட பேமானி, அட திட்டு பையா, அட வாங்கி துணை பையா, அட உங்க திருவண்ணாமலை கோம விட அடங்கமா தேவடியா பையா.
என்ன சொன்ன? டேய் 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 அறிவு.
வந்தது பாரு, லூஸ் மாதிரி ஆச்சுங்களா?
டேய் யாரு லூசு?
அடங்கோக்கால ஓய்.
டேய் இதெல்லாம் யாரு கேக்குற கேள்வி?
நிஜமா உன்னை போய் உங்க ஓத்தா தேவடியா பையன் நான் கேப்பனா?
அறிவு.
சைலண்ட் சைலண்ட்.
டேய் உன் கை பாவனா எங்க போகுது?
நிஜமா அந்த மாதிரி எங்க அப்பா என்ன கேட்டாருங்க.
ஓஹோ, உங்க அப்பா உன்ன கேட்டாரு.
ஆ, உன்னை போய் தேவடியா பையன் நான் கேப்பனா?
மறுபடியும் பாடுறா.
எங்க அப்பா என்ன கேட்டாருங்க.
அப்படியா?
ஏன்பா இப்படி கேக்குறேன்னு நினைச்சேன். என்ன ஆசுட்டு நிக்கிற உக்காரு டவர் கம்மியா நிக்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
இது நான் எங்க அப்பா என்ன கேட்டாரு, ஏன்பா இப்படி கேக்குறேன்னு கேட்டேன்.
கேட்டாரு. கேட்ட
நீ போத மன்னர்ந்து வேலைக்கு அரசர்த்த பற்பல கேள்விகளை கேட்பாங்க.
வேலைக்கு பற்பற இல்லையா?
இல்லப்பா, கோல்கேட் பிரஸ்
டேய் நீ என்னடா சொன்ன?
பல விதமான கேள்விகள் கேட்பாங்க.
ஓ அப்படியா?
ஆ, பல விதமான கேள்வி கேட்பாங்க.
அறிவு கேட்பாங்க.
கேள்வி கேட்ட பதில் உன்னால சொல்ல முடியுமாடான்னு கேட்டாரு.
அப்படியா?
இல்லப்பா அப்படின்னு சொன்னேன்.
சொன்ன.
படிச்சுட்டு போனா வேலைக்கு சேர்ந்துடலான்னு சொல்லிட்டாரு.
சரி.
உடனே போய் சேர்ந்தங்க ஒன்னாவது.
ஒன்னாவது
ஆமா, ஒன்னாவது சேர்ந்தோடனே ரெண்டு டீச்சரு.
ரெண்டு டீச்சரு.
ஆமா, ஆம்பளை டீச்சர் ஒண்ணு.
டேய் ஆம்பளை டீச்சர் ஒண்ணு.
ஆம்பளை டீச்சர் கூட இருக்கிறாங்களா?
டேய் சொல்லினுக்கிறியாடா நீ ஆம்பளை ஆம்பளை டீச்சரு.
நான் தான் சொல்றேன், நீ கேட்டு இருப்பேனா? உக்காரு.
அப்படியா?
லேடிஸ் டீச்சர் ஒண்ணு, பொம்பளை டீச்சர் ஒண்ணு,
டேய் அடா மூதேவி, ரெண்டுமே ஒண்ணு தான்டா.
தனி தனியா இருக்கிறாங்க.
லேடிஸ் என்னன்னா பொம்பளை என்னன்னா?
லேடிஸ் டீச்சர்னா கல்
சைலன்ஸ்.
லேடிஸ் டீச்சர்னா கல்யாணம் ஆனவங்க, பொம்பளை டீச்சர்னா என்ன கல்யாணம் ஆகாதவங்க.
ஆனவங்க. அப்படியா?
ஓ
டேய் அமரேசா,
அப்பா மகாபிரபு.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
ஆமா, நான் இத்தாலி நாட்டுல இருக்கிறேன்.
ஏன்னா நீ வயிற்றுக்கு சோறு தின்றல.
ஆமா ஆமா.
மத்தவங்கள பிரியா சொல்றீங்களா?
ஏய், நீ கண்டி இத்தாலியா நாட்டுல இருந்தேன்னு வச்சுக்க, அந்த ஊரே என்ன ஆகும்?
ஆ, I am coming from China.
சைனாவா? ஏய் அட போடா மைனா.
சும்மா போய் சேர்ந்துங்க. ஒன்னாவது எனக்கு வந்த டீச்சர் பொம்பளை டீச்சர்.
ஒன்னாவது பொம்பளை டீச்சரு வணக்கம் வச்சாங்க.
எல்லாம் ஏன் வணக்கம் வச்சாங்க, நானும் வணக்கம் வச்சேன்.
சரி,
ஸ்கூல்ல புதுசா சேர்ந்திருக்க மாணவர் யாருன்னு கேட்டாங்க.
யாரு சொன்ன?
நான் தான் சொன்னேங்க. அருமையா பேசுறேன், உன்னை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். டீச்சர் ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்ன கேள்வி?
என்ன கேள்வி தெரியுமா?
என்ன கேள்வி?
அடே கண்ணா மாணவா, ஸ்டூடெண்ட், எக்ஸ்கியூஸ் மீ ராஜா, செல்லம் குழந்தாய்.
அடே கண்ணா மாணவா, ஸ்டூடெண்ட். டேய், இதெல்லாம் யார் கேக்குறது?
அட உக்காலவாய், அட பூரா பல
ஆனா ஆனவனே வந்துட்டாங்கடா.
கோயில் வச்சு உனக்கு மினி கேமரா கூட கிடையாது. போடா. எதுமா போய் சேர்ந்துங்க.
சண்டை கேள்வி கேட்டாங்க.
சேர்ந்த டீச்சர் கேள்வி கேட்டாங்க. அடே கண்ணா ராஜா குழந்தை, பூனையாகப்பட்டு எதை குடிக்குன்னு டீச்சர் கேட்டாங்க.
டேய் அறிவு, டீச்சர் என்ன கேட்டாங்க?
ஓ அடே கண்ணா மாணவா, பூனையாகப்பட்டது எதை குடிக்கும்?
அடே டேய் அறிவு, Ladies teacher.
நீதான் இப்ப அந்த லேடிஸ் டீச்சர். ஆமா.
ஏய் என்ன சொன்னாங்க?
ஓ பூனையாகப்பட்டது எதை குடிக்குன்னு இப்ப கேள்வி கேட்கணும்.
டேய் அறிவு,
ஏன்னா நீ இப்ப பொம்பளையா மாறுற.
டேய் யாரு
கூடி சீக்கிரம். அடா பாய் திரும்ப திருப்பி திருப்பி அடிக்கிறேன்ப்பா.
திடுவீங்க? டேய் அறிவு, பூனையாகப்பட்டது எதை குடிக்கும்?
ஓ டீச்சர் பாலை குடிக்கும். வேற எப்படி சொல்றது?
டேய் தப்பு தப்பா பதில் சொல்ற.
ஓஹோ, இப்படி சொல்லணுமா? டீச்சர் பூனையாகப்பட்டது பாலை குடிக்கும் பிரிச்சு சொல்லணுமா?
ஆமா.
ஓ my God, நான் தெரியாம சாப்பிட்டா டீச்சர் பாலும்.
டேய் இடு வாடா. சரி அறிவு,
ஆஹா, உடனே போய் சேர்ந்தாங்க. மூணாவது மூணாவது வந்தாரு கடா சாரு.
மூணாவது கடா. டேய் கடா சாரு, அது என்னடா புதுசாகுது?
உண்மை சொன்னாலும் ஐயா, போய் சொன்னாலும் ஐயா, உன்ன மாதிரி ஆம்பளை சார் வந்தாங்க.
அப்படி தெளிவா சொல்லு.
என்ன சார்னு கேட்டேன்.
என்ன சார் கேட்ட?
உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போறேன் அப்படின்னு கேட்டேன்.
என்ன கேள்வி?
என்ன கேள்வி கேட்க தெரியுமாங்க?
என்ன கேள்வி?
அடே கண்ணா ராஜா, அணிலாகப்பட்டது எதை குறிக்கும்?
ராஜா
என்னடா இந்த சார் எப்பறம் வந்தாரு?
கண்ணா
சார் உண்மையான வாத்தியார் இப்பதான் ட்ரான்ஸ்பர் ஆகி வந்துக்கிறார் சார். வணக்கம் சார்.
நல்லா இருப்பா. இப்ப நான் தான் அந்த வாத்தியார்.
நீதான் வாத்தியாரா?
என்ன கேளு, நான் கேட்கணும்.
உன்ன நான் உங்க ஸ்டூடெண்ட்.
ஆமா, என்ன கேள்விப்பா?
நீங்க கேட்கணும் கேள்வி. அடே கண்ணா ராஜா, அணிலாகப்பட்டது எதை குறிக்கும்?
டேய் கண்ணா ராஜா, அணில் எதை குறைக்கும்?
சார் சார் கொட்டை குறிக்கும்.
என்னடா பாய்?
அணிலாகப்பட்டது பயிர் வகைகளை பொறிக்கும்.
ஆ ஓ my God, கலகா பயிர், மொச்ச பயிர், காராமணி பயிர்.
கலக்கா பயிர், அது போல பயிர். ஆமா, சாறு கொட்டில விட்டா ஆரிவர்.
நான் தினம் சாரா சாட் கொட் என்ன எப்படி எமௌண்ட் பண்ண மாட்டோம். எதுமா தூக்கி போட்டாங்க அஞ்சாவதுல.
அஞ்சாவது.
ஆமா, எப்படி தெரியுமா?
எப்படி?
பத்தரை மணிக்கு ஒன்னாவதுல சேர்ந்தேன்.
அப்ப எத்தனை மணிக்கு?
பத்தரை மணிக்கு மதிய சாப்பாட்டுக்கு அஞ்சாவதுல பாரு.
டேய், மத்திய சாப்பாட்டுக்கெல்லாம் அஞ்சாவதுல இருக்கிற.
ஆமா, அந்த அளவுக்கு படிப்பு வந்து அங்க போய் சேர்ந்தோட head master teacher, H M teacher.
ஆமா ஆமா, H M teacher
ஆமா, அவங்களோட பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்ன கேள்வி கேட்டாங்க?
அடே கண்ணா மாணவா, ஆந்தையானது எங்கே தங்கும்?
அடே கண்ணா மாணவா, டேய் அறிவு, ஆந்தையானது எங்கே தங்கும்?
ஓ டீச்சர் பொந்திலே தங்கும்.
டேய் அறிவு, அப்படியா?
எஜமா எனக்கு காலதாமதம். ஆமா,
டேய் ஏண்டா காலதாமதம் கேட்டா தேவையில்லாத பேச்செல்லாம் வாங்கி டேய் புத்தி இல்லாத.
பூத்தி இருந்தா கேப்பியா? பூத்தி இருந்தா
டேய் அறிவு வாடா இங்க.
ஓ
கண்ணுல பிசுல அடிக்கிறா.
டேய் அதெல்லாம் போனது போகட்டும்.
ஏமாந்துரும் போன பாட்டு விடுங்க.
டேய் டேய் அறிவு, அறிவு, ஒரே மகன் ஒப்பற்ற மகன்.
மகன் என்ன தம்பி?
அவன் பெயர் என்ன தெரியுமா? நல்ல தம்பி, நல்ல தம்பி.
ஆஹா,
டேய் அறிவு, இருந்தாலும் என்னுடைய மனைவி இந்திராணி சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
புறப்படு.
புறப்பட்டு.
கொஞ்சம் நவுந்து.